இவ்வளோ நேரம் நீங்கள் திரையில பார்த்துட்டு இருந்த பிளான்ட் என்னன்னு தெரியுதா? கண்டுபிடிச்சிட்டிங்களா? இந்த பாருங்க, இவ்வளோ நேரம் இதெல்லாம் பார்த்தீங்க. நம்ம சாதாரணமாக பார்க்கக்கூடிய பிளான்ட் தான் இது. ஆனால் இதனோட பேர் நமக்கு பல பேருக்கு தெரியாது. சின்ன வயசுல நம்ம அழகா அப்படி பறிச்சு விளையாடி என்ன பண்ணுவோம்னா, இதை எடுத்து அப்படி பண்ணுவோம். என்னாச்சு? தலையை வெட்டிட்டேன். அதனால இதுக்கு தாத்தா தாத்தா தலை வெட்டின்னு ஒரு பேர் இருக்கு. அதே மாதிரி மூக்குத்தி பூன்னு ஒரு பேர் இருக்கு. ஏன் மூக்குத்தி பூன்னு சொல்றாங்கன்னு கேட்டீங்கன்னா, இதை கொஞ்சம் அப்படி பார்த்தீங்கன்னா அசப்புல என்னன்னு கேட்டீங்கன்னா, மூக்குல வச்சுங்கன்னா மூக்குத்தி போட்ட மாதிரியே இருக்கும். அதனால இன்னும் கூட கிராமப்புறத்துல என்ன பண்ணுவாங்கன்னா, இதை அப்படி வச்சுட்டு மூக்குத்தி போட்ட மாதிரி அப்படி திரிஞ்சு வருவாங்க. இது ஒரு அபூர்வமான நல்ல வெட்டுக்காயங்களுக்கு அருமையான மருந்தாக அமைகின்ற ஒரு தாவரம். நிறைய பேருக்கு தெரியாது. விளையாட்டா அப்படி பார்ப்போம். இது வளர்றதுக்கெல்லாம் பெரிய ஒன்றும் நீங்க கேர் எடுக்கவே வேணாங்க. கொஞ்சம் அந்த மண்ணு ஈரமா இருந்தாவே வளர்ந்துரும். முக்கியமா கிணத்து பக்கத்துல எல்லாம் நிறைய வளரும். இது பாருங்க, இது பூவு, இது அதனோட இலை. இதனோட மகத்துவமே, இதனோட மருத்துவ குணமே எதுல அடங்கியிருக்குன்னு கேட்டீங்கன்னா இந்த இலையில தான் இருக்கு. ஒட்டுமொத்த மருத்துவ குணம் இந்த இலையில இருக்கு. என்னன்னு பார்க்கலாமா? இந்த இலைய அப்படி பறிச்சு, 2-3 இலைய பறிச்சு நல்லா அப்படியே கசக்கி ஒரு பசை மாதிரி வரும். அதை சருமத்து மேல அப்படி பூசினீங்கன்னா எப்பேற்பட்ட காயமா இருந்தாலும் மறைஞ்சே போயிடும். அதே மாதிரி சின்ன வயசுல சைக்கிள் ஓட்டி விழுந்துருவாங்க. விழுந்த உடனே என்ன பண்ணும், காயம் வரும், காயம் ஏற்படும். அந்த காயத்தை மேல என்ன பண்ணுவாங்கன்னா, இதை கசக்கி அப்படி பூசி விட்டுருவாங்க. அவ்வளவுதான், எழுந்து மறுபடியும் சைக்கிள் ஓட்டுவான். அந்த அளவுக்கு மருத்துவ குணம் வாய்ந்த ஒரு செடிங்க இது, இலைங்க இது. அதே மாதிரி நீரிழிவு நோய் உள்ளவர்கள், சுகர் பேஷண்ட் பார்த்தீங்கன்னா, காலையில இதை அப்படி நல்லா கழுவிட்டு தண்ணியில அப்படி ஒரு 2 நிமிஷம் 10 நிமிஷம் ஊற வச்சுட்டு அப்படி எடுத்து மென்று பச்சையாக சாப்பிட்டீங்கன்னா உங்களோட சுகர் லெவல் கண்டிப்பாக குறையும். அதே போல் உங்களுக்கு தீப்புண் ஏற்பட்டால், காயம்னா எல்லாமே அந்த அடிபடுறது, கீழே விழுந்து அடிபடுறது மாத்திரம் இல்லாம தீக்காயம் ஏற்பட்டால் கூட இது ஒரு நல்ல மருந்தாக அமைகிறது. இதை நல்லா கசக்கி எடுத்துட்டு அதுக்கு மேல பூசுனீங்கன்னா நீங்க எந்த டாக்டர்கிட்டையும் போக வேணாம். உடனே இது என்ன ஆகும்னு கேட்டீங்கன்னா பூரண குணம் ஆகும். இப்படிப்பட்ட ஒரு தாவரம் நம்மிடையே இருப்பதால் நீங்க என்ன செய்யலாம்னா, இதனோட மகத்துவத்தை அறிஞ்சு இனிமேல் யூஸ் பண்ணலாம். எனக்கு ரொம்ப பிபி இருக்குங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. காலையில பார்த்தா இப்படி இருக்குது, மத்தியானம் பார்த்தா இப்படி இருக்குது, சாயந்தரம் பார்த்தா அதை விட அதிகமாக இருக்குன்னு சொல்லுவாங்க. அவங்களாம் என்ன பண்ணலாம்னு கேட்டீங்கன்னா, இந்த இலையை அப்படி பறிச்சு நல்லா கழுவிட்டு ஒரு 4 இலையை அப்படி மென்று சாப்பிட்டாங்கன்னா பிபி நார்மல் ஆகிடும். அதுவும் ஒரு லாபம் இருக்கு. இப்படி இந்த விளையாட்டா நம்ம சுற்றி இருக்கிற ஒரு செடியில, பிளான்ட்ல இத்தனை மருத்துவ குணங்கள் இருக்கிறது என்றால் நம்மளால நம்ப முடியுதா? நம்பித்தான் ஆகணும். அதனால நண்பர்களே, இந்த பசுமைச்சாரல் சேனலில் நாங்கள் உங்களுக்கு இந்த அபூர்வமான செடிகளையும் மரங்களையும் இலைகளை பற்றியும் வேர்களை பற்றியும் பட்டைகளை பற்றியும் ஏன் சொல்கிறோம் என்றால், நம்மிடையே நிறைய இருக்கு, நம்ம சுற்றி இருக்கு இந்த தாவர வகைகள்லாம். ஆனா நம்மில் பலருக்கு தெரியாத விஷயம், அறியாத விஷயம் என்னவென்று உங்களுக்கு நாங்கள் அறிமுகப்படுத்திக் கொண்டிருக்கிறோம். அதே போல் இது போன்ற ஒரு பதிவை நாங்கள் இடும்போது நீங்கள் கொடுக்கும் ஆதரவுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். இதே போல் நல்ல ஆதரவை வழங்குங்கள். உங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் பிடிச்சிருந்ததுன்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க என்று கூறிக்கொண்டு ஒளிப்பதிவாளர் நீலகண்டனுடன் விடைபெறுகிறேன். மீண்டும் அடுத்த ஒரு பதிவில் சந்திப்போம். வணக்கம்.